இன்றைக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டம் ஒன்றை கூட்டினார். அப்படி அழைப்பு கொடுக்கப்பட்ட பல பேர் வரவில்லை. பல பேர்னா ரொம்ப பேர்லாம் இல்ல, 5 பேர் தான். அதுல 4 பேர் ஒரே கூட்டணி, இன்னொருத்தர் சங்கி என்றால் சகநண்பன் உள்ள போய் கட்டி பிடிச்சுக்கிட்டார். பனையூரிலிருந்து பாட்டு பாடுவதற்கு சில சிறுவர் கூட்டம் வந்திருக்கிறார்கள். உன் கூடயே பொதுச் செயலாளர் ஒரு ஆளை கூட்டிட்டு சுத்திரிய பாண்டிச்சேரியில எம்எல்ஏன்னு வேற சொல்லிக்கிறாங்க. இன்னைக்கு பிரஸ் மீட் கூட்டம் முடிஞ்சு வெளியே வந்த உடனே பிரஸ் மீட்ல கேட்கப்பட்ட கேள்வி என்ன? கூட்டத்துல என்ன பேசுனீங்க, என்ன சொன்னீங்கன்றத. நீ தானே கூட்டத்துல பேசிட்டு வந்த, அதை உனக்கு பேப்பரை பார்க்காம சொல்ல முடியலையா? சரி, அதை வைத்து உங்களுடைய கருத்து என்ன? அதை தான் எங்களுடைய தலைவர் காலையிலே அறிக்கை கொடுத்துட்டாரு. சரிப்பா, உன் கருத்து என்ன? அதை தான் எங்க தலைவர் காலையிலே அறிக்கை கொடுத்துட்டாரு. இந்த பொம்மையவா அனுப்பி வைப்பாய் கூட்டத்துக்கு? பனையூர் பால்வாடி பண்ணையாரே, உன்னால் தமிழ்நாட்டுக்கு விடிவு வரப்போகிறதா? உன்னால் அழிவுதான் வரும். இன்றைக்கு கூட பேசுகிறாய், அடுத்து 2026 தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்து விடுவோம்னு. தண்ணியை தெளிச்சு யாராவது எழுப்பி விடுங்க. தமிழ் இசையின் தமிழ் துயரம்னு தான் சொல்லணும், தமிழ் இசைன்னு எல்லாம் சொல்லக்கூடாது. அவங்க அப்பா ஏன் அந்த பேரை வச்சாரு? தமிழ் வாழ வேண்டும் என்பதற்காக அந்த தமிழ் தாத்தா குமரி அனந்தன் தமிழ் இசை என்று பெயர் வைத்தார். தமிழ் இசையாகவா வாழுகிறார்? கோமியம் குடிக்க சொல்லும் போதே அவர் தமிழ் துயரமாக மாறிவிடவில்லையா? அங்க ஒரு மட சாமியார் ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறார். கேட்டா முதலமைச்சர்ன்றாங்க. கோமியத்தை குடிக்க சொல்வதற்கும் குரங்கு தலையில் பேன் பார்ப்பதற்கும் ஒரு அமைச்சர், அதற்கு பேர் யோகி ஆதித்யநாத். மூணாவது மொழி கத்துக்க, மூணாவது மொழி கத்துக்க. ஆமா, நான் மூணாவதா லாங்குவேஜ் கத்துக்கிட்டேன், சி லாங்குவேஜ் கத்துக்கிட்டேன், பைத்தான் லாங்குவேஜ் கத்துக்கிட்டேன், கம்ப்யூட்டர் லாங்குவேஜ் கத்துக்கிட்டேன். இன்னைக்கு உலகம் முழுக்க தமிழன் உயர்ந்து நிற்கிறான். பொது வாழ்வில் நேர்மையானவர், புது வாழ்வில் விடியலானவர் என்ற தலைப்பில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாபெரும் புகழரங்கம் ஒன்று இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் PK Sekarbabu அவர்களே, அம்பத்தூர் தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினர் ஜோசப் சாமுவேல் அவர்களே, முதல்வருக்கு புகழுரை சூட்ட வந்திருக்கின்ற திராவிடர் கழகத்தினுடைய பிரச்சார குழு செயலாளர் வழக்கறிஞர் அருள்மொழி அம்மா அவர்களே, பெரியாரிய எழுத்தாளர் வே. மதிமாறன் அவர்களே, முனைவர் மஞ்சுளா அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநகர, மாவட்ட, வட்ட, நகர பொறுப்பாளர்களே, அமைப்பாளர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த பிறந்த நாள் விழா கூட்டம் அப்படின்றது ரொம்ப கவனம் பெறுவதாக மாறி இருக்கிறது. பொதுவாக பிறந்த நாள் விழா கூட்டம் என்றால் ஒரு நாள், 2 நாள் அல்லது 3 நாட்கள் கூட நடத்துவார்கள். ஆனால் பிப்ரவரி மாதத்தில் தொடங்கி மே மாதம் வரைக்கும் மனிதநேய விழா என்று முதலமைச்சருக்கு தொடர்ந்து ஒரு விழாவை நடத்தி கொண்டிருக்கிறார்.
தொடர்ந்து விழா நடத்துவது பிரச்சனை இல்லை. அஇஅதிமுக கூட விழா நடத்தினார்கள், எம்ஜிஆர் நூற்றாண்டு விழான்னு. எம்ஜிஆரை பத்தி ஒரு 100 பாயிண்ட் சொல்லுங்க, தெரியாது. நடத்தின அவங்களுக்கே தெரியாது, கேட்ட நமக்கு எப்படி தெரியும்? அப்போ எத்தனை கூட்டங்கள் நடத்தினாலும் அத்தனை கூட்டங்களிலும் அவருக்கான புகழுரைகளை சொல்லுவதற்கான செயல்பாடுகளை செய்துவிட்டு அந்த கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு கூட்டம் முடிந்ததற்கு பிறகும் அமைச்சர் அவர்கள் தன்னுடைய முகநூல் பக்கத்தில் அந்த விழாவை பற்றிய பதிவுகளை போடும் பொழுது ஒன்னொன்னுக்கும் ஒரு முக்கியமான பொன்மொழி ஒன்றையும் அதற்கு சூட்டி இருக்கிறார். அந்த பொன்மொழிகளை எல்லாம் தொகுத்தே ஒரு புத்தகம் போட வேண்டும் என்று அமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன். மக்கள் முதல்வரின் மனிதநேய விழா என்று தலைப்பிட்டு விட்டு ஒவ்வொன்றுக்கும் ஒரு பொன்மொழி எழுதுகிறார். பொது வாழ்வில் அறமானவர், தமிழ் வாழ்வில் வரமானவர், தரிசனம் காட்டும் அடியவர் உயர்க, தமிழ்நாடு முதல்வரின் அன்பில் வளர்க, திராவிடம் வரையும் மகளிரின் விரல், தேசம் முழுவதும் முதல்வரின் குரல், திராவிடம் சமூக மருத்துவம் சீராக்கும் முதல்வர் திருக்கரம், தலைவரின் இதய ஒளி தமிழரின் நவீன மொழி, பிறர் வாழ உழைக்கும் நாயகன் பேரன்பாய் உதிக்கும் சூரியன், மாநில உரிமையின் போராளி மாதரை காக்கும் கொடையாளி, மக்கள் உயர்வே முதல்வர் சிந்தனை, மாநிலம் கண்டது மகத்தான சாதனை, களம் கண்டு வெல்லும் திராவிடம் கதிர்கண்டு வணங்கும் தமிழினம் என்று ஒவ்வொரு கூட்டத்திற்கும் ஒரு பொன்மொழியை போட்டிருக்கிறார். இந்த பொன்மொழிகள் ஒவ்வொன்றையும் விவரித்து முதல்வரையும் அமைச்சரையும் இணைத்து பேசினாலே நாட்கணக்கில் பேசிக் கொண்டிருக்கலாம். நான் மட்டுமே, அதிலும் தோழர் மதிமாறன் அவர்களையும் தோழர் அருள்மொழி அவர்களையும் பேச சொன்னால் மாதக்கணக்கில் இந்த தலைப்புகளை ஒட்டி திராவிட இயக்கத்தின் வரலாற்றையும் தமிழ்நாட்டின் முதல்வரின் புகழையும் பேசிக்கொண்டே இருக்கலாம். இன்றைக்கு இந்த கூட்டம் மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வேளையில் இந்த பொன்மொழிகளுக்கெல்லாம் மத்தியில் இங்கே கூடியிருக்கக்கூடிய கூட்டத்தை நான் பார்க்கிறேன். 75% பெண்கள் கூடியிருக்கிறார்கள். அதை பற்றி தோழர் மஞ்சுளா அவர்கள் பேசினார்கள். அனைவரும் உற்சாகமாக கைதட்டினீர்கள். இன்னொரு விஷயம் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இங்கே வந்திருக்கக்கூடிய ஆண்களோ பெண்களோ 40 வயதுக்கு மேற்பட்ட யாரும் கருப்பு கண்ணாடியும் கையில் குச்சியும் இல்லாமல் நடந்து வந்திருக்கிறார்கள். என்ன கருப்பு கண்ணாடியும் குச்சியும் இல்லாமல் வந்திருக்காங்கன்றத ஒரு பெரிய விஷயமா சொல்றேன்னு நீங்க நினைக்கலாம். ஒரு 30 வருடத்திற்கு முன்னாடி நீங்கள் இந்த ஊராக இருந்தாலும் வெளியூராக இருந்தாலும் உங்க எல்லாருக்கும் தெரியும், உங்களுடைய தாத்தாவும் பாட்டியும் 50 வயசுக்கு மேல கண்ணு தெரியாம வீடடங்கிடுவாங்க. உழைக்கிறதுக்கு முடியாது, கண்ணுல பூ விழுந்துரும். கொஞ்சம் கொச்சையான மொழியில் சொல்வதாக இருந்தால் திண்ணையில் உட்கார்ந்து கொண்டு வெளிக்கு போவதற்கு கூட யாராவது ஒரு வெளியால் வந்து போகும்போது என்னை அந்த காட்டு பக்கம் விட்டுட்டு போயிட மாட்டான். நான் கிராமத்துல பெரியவங்கெல்லாம் காத்துக்கிட்டு இருந்த காலம் உண்டு. இன்றைக்கு அப்படியான நிலை கிடையாது. 80-90 வயதானாலும் கண்ணாடியை மாட்டிக்கிட்டு பகுமானமா நம்மெல்லாம் இன்னைக்கு நிற்கிறோம். எப்படி இது வந்து சேர்ந்தது? அறிவியல் முன்னேற்றம், இன்றைக்கு மருத்துவ பரிசோதனை வந்துவிட்டது, கண்ணாடி போட்டுக்கொண்டோம்னு நினைக்கலாம். ஆனா அந்த கண்ணாடி வசதியானவர்கள் கண்களில் மட்டுமே நாம் திரைப்படங்களில், பழைய சிவாஜி கணேசன் படம்லாம் ஞாபகம் இருக்கா? ஏழைங்கெல்லாம் கண்ணு தெரியாம திரிவாங்க. அதுல வர்ற டாக்டர் தான் பெருசு பெருசா கண்ணாடி போட்டிருப்பாரு. எம்ஜிஆர் படங்கள் பார்த்துருக்கீங்களா? அதுல வர்ற வக்கீலு எம்ஜிஆர் மட்டும்தான் கண்ணாடி போட்டிருப்பாரு. சுத்தி இருக்கிற ஏழை மக்கள் கண்ணாடி இருக்காது. ஏன் கண்ணாடி இல்லை? கண்ணில் பூ விழுந்து விடும், அதற்கு சிகிச்சை பெறுவது எப்படி என்றே தெரியாது நம்முடைய மக்களுக்கு. அப்படி இருந்த நாட்டில் 1972 கண்ணொளி வழங்கும் திட்டம் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து உங்களுடைய கிராமங்களுக்கெல்லாம் வாகனத்திலேயே கொண்டு வந்து உங்களுக்கெல்லாம் கண் பரிசோதனை செய்து இலவசமாக கண்ணுக்கு சோதனையும் செய்து கண்ணாடியும் வழங்கி கண்புரை நோய் இல்லாத மாநிலமாக தமிழ்நாட்டை கொண்டு வரும் திட்டத்தை 72 கலைஞர் தொடங்கினார். எந்த அளவுக்கு அது முக்கியமான திட்டம் என்றால், 50 வயசுக்கு மேல உழைக்க வழி இல்லாம வீட்டுக்குள் முடங்கி போன கிழவன் கிழத்திகளை எல்லாம் 70 வயசு வரைக்கும் நீ சுயமரியாதையோடு வாழு என்று சொன்னவர் கலைஞர் அவர்கள். கண்ணொளிக்கு கலைஞர் திட்டம் தந்தார் இல்லையா? கண் பார்வை நல்லா இருச்சு. ஆனா இன்னைக்கும் உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும், வீட்டில் ஒரு பெரியவர் இருப்பார், அவருக்கு சுகர் வந்திருக்கும், அந்த சுகர்ல காலில் புண்ணு வந்திருக்கும். அந்த புண்ணு வந்ததற்கு பிறகு காலையே எடுக்கணும்னு சொல்லிடுவாங்க. காலை எடுத்தா என்ன ஆகும், நம்ம புருஷனால வேலை பார்க்க முடியாதேன்னு மனைவிகளுக்கு கவலை. கால் எடுத்துட்டா நான் முடமாயி வீடடங்கிடுவனே, யாரோ ஒருத்தட்ட கையேந்தனுமேன்னு புருஷனுக்கு கவலை என்று கவலை தோய்ந்த வீடுகளுக்கெல்லாம் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். இனி நீரிழிவு நோயால், சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்ட யாரும் எந்த நாளும் கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு போய் பரிசோதனை செய்து கொண்டு பாதம் பாதுகாப்போம் திட்டம் என்று கேளுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சர்க்கரை நோயாளிகளுக்கு காலில் ஏற்படும் புண் முதற்கொண்டு சரி செய்வதற்கு முதலமைச்சர் திட்டம் கொடுத்திருக்கிறார். ஒரு கூட்டம் இருக்கிறது, மாநில உரிமையை பற்றி முதலமைச்சர் 8 நாட்களாக கடிதம் எழுதி கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த கூட்டம் கல்யாண வீட்டில் அண்ணாமலையின் பாதங்களிலும் தமிழ் இசையின், தமிழ் துயரம்னு தான் சொல்லணும், தமிழ் இசைன்னு சொல்லக்கூடாது. அவங்க அப்பா ஏன் அந்த பேரை வச்சாரு? தமிழ் வாழ வேண்டும் என்பதற்காக அந்த தமிழ் தாத்தா குமரி அனந்தன் தமிழ் இசை என்று பெயர் வைத்தார். தமிழ் இசையாகவா வாழுகிறார்? கோமியம் குடிக்க சொல்லும் போதே அவர் தமிழ் துயரமாக மாறிவிடவில்லையா? அந்த தமிழ் துயர சவுந்தரராஜன் பாதங்களிலும் ஆ மலை பாதங்களிலும் மாநில உரிமையை தேடிக் கொண்டிருக்கிறார்கள். யாரு? டேபிள பார்த்தோன்னே உங்களுக்கு ஞாபகம் வந்துடும் அந்த பேரு. அப்படி தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த நாட்டில் உள்ள ஒவ்வொரு மக்களினுடைய பாதத்தையும் பிடித்து பார்த்து அந்த பாதங்கள் புண்ணில்லாமல் நல்ல பாதங்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறாரே தமிழ்நாடு முதலமைச்சர், அதற்கு நாம் எல்லாம் கைதட்ட வேண்டாமா? அந்த முதலமைச்சரை நாம் எல்லாம் கொண்டாட வேண்டாமா? இதய நோய் உங்கள் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். ஒவ்வொரு வீட்டிலும் திடீர் திடீரென்று ஹார்ட் அட்டாக் ஹார்ட் அட்டாக்னு செய்தி வருது.
10 நாள் ஆச்சு அப்படின்னா 11வது நாள் என்ன இன்னைக்கு எவனுக்கு நெஞ்சு வலி வரலையா, போன் வரலையே, கேத வீட்டுக்கு போலையே என்ற அளவுக்கு நிலவரம் இருக்கிறது. கோவிடுக்கு பிறகு நமக்கெல்லாம் அவ்வளவு பாதிப்பு வந்திருக்கிறது. கோவிடுக்கு பிறகு வரக்கூடிய இதய பாதிப்புகளை எப்படி கையாளுவது என்று தெரியாமல் உலக நாடுகள் திணறிக் கொண்டிருக்கும் பொழுது தமிழ்நாடு முதலமைச்சர் யாரும் கவலைப்பட தேவையில்லை, நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருந்தா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு போங்க, உடனே மாத்திரையை கொடுத்து உங்களை பெரிய ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வச்சு இதுவரை தமிழ்நாட்டில் 6800 பேருக்கு மேல் இதய நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இதயம் காப்போம் என்ற திட்டத்தின் மூலமாக பலனடைய வைத்திருக்கிறார் தமிழ்நாட்டின் முதலமைச்சர். இதுதான் திராவிட மாடல். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெரியவருக்குமான பிரச்சனைகளை பேசிக் கொண்டிருக்கிறார் முதலமைச்சர். பெரியவர்களின் பிரச்சனைகளை மட்டுமல்ல, இளையவர்களின் பிரச்சனைகளையும் பேசுகிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையாக இன்றைக்கு மதவாதம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருப்பதாக பேசிக் கொள்கிறோம். ஏதாவது ஒரு கோயில் இருந்துச்சுன்னா, எதிர்த்தாப்புல மசூதி இருந்துச்சுன்னா பக்குன்னு இருக்கு, எவன் கொடியை தூக்கிட்டு அந்த கோயிலையும் மசூதியும் கலவரம் பண்றதுக்கு வருவானோ அப்படின்னு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அறநிலையத்துறைக்கு அமைச்சராக பொறுப்பேற்றவர் நம்முடைய அமைச்சர் அவர்கள். ஏன் அதை குறிப்பிடுகிறேன் என்றால், நமக்கெல்லாம் கோயில்ல கருவறை வரைக்கும் தெரியும், அதுக்கு உள்ள லேசா வெளிச்சத்துல உருவம் தெரியும். நமக்கு உருவமா முக்கியம், பக்தி முக்கியம், நிற்போம், கும்பிட்டுட்டு வந்துருவோம் இல்லையா? எப்படியாவது பார்க்கலான்னா திருப்பதி மாதிரி கோயிலில் வந்து அப்படியே பார்த்துடலான்னு பார்த்தோம்னா பிடிச்சி ஜருகண்டின்னு தள்ளிடுவாங்க. அப்போ கோயிலில் இருக்கக்கூடிய உருவங்களை நாம் பார்த்து வழிபட்டு கொண்டிருக்கிறோம். ஆனா அந்த சிலை ஒரிஜினல் சிலையா டூப்ளிகேட்டு சிலையான்னு நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம உள்ளே போக விட மாட்டான், நம்ம போனால் தீட்டாயிடுமோன்னோ. அப்போ கோயில் கருவறைக்குள்ள உடலை உள்ளுக்குள்ள இருக்கிற சிலை உண்மையா பொய்யான்னு தெரியல. அந்த சிலை திருடர்களில் தொடங்கி கோயில் நிலத்தை திருடுபவர்கள் வரைக்கும் இன்றைக்கு சிறைக்குள் அடைத்து கோயில் நிலங்களை எல்லாம் மீட்டு கொடுத்தவர் நம்முடைய அமைச்சர் மாண்புமிகு சேகர்பாபு அவர்கள். ஏன் அதை சொல்றேன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி கூட இந்த சிலை திருட்டு அப்படின்றது ரொம்ப பிரபலமா இருந்துச்சு சேனல்கள்ல எல்லாம். ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் மீசையோட ஒருத்தர் வந்து இப்படி புலிகேசி மீசையை வச்சுக்கிட்டு, புலிகேசினா மன்னர் புலிகேசி இல்லை, இம்சையரசன் இரண்டாம் புலிகேசி மீசையை வச்சுக்கிட்டு ஒருத்தர் சொரிஞ்சுக்கிட்டே வருவார். நல்லா மொட்டை கிட்டையுமா ஆளு பளபளப்பா இருப்பார், ரஃப் அண்ட் டஃப்பான அதிகாரி போல அப்படின்னு. காலையில பேப்பரை திறண்டா இன்னைக்கு இந்த சிலையை பிடிச்சிட்டாங்க, அன்னைக்கு அந்த சிலையை பிடிச்சிட்டாங்க. இப்ப நம்மளே ஒரு கடைகளுக்கு போனோம் அப்படின்னா பெரிய பெரிய கடைகள்ல சாமி சிலையெல்லாம் வச்சிருப்பாங்கல்ல, ரசீது போட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறான் ஒருத்தன், ரசீதை விட்டுருப்போம் இல்லையா? அப்படி காசு கொடுத்து வாங்கின சிலையை இவன் பிடிச்சிட்டு வந்து இது 2000 ஆண்டு பழமையான சிலை, இதை இவர் திருடி இருக்காரு பிடிச்சிட்டேன்னா அப்பாவிகளை ஜெயில போடுற வேலையை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறாரு.
முன்ஜாமீன் வேற போட்டு இப்ப கோர்ட்டு பிடி பிடின்னு பிடிச்சிட்டு இருக்கு. வெளியே உட்காந்து சாட்சியை கலைச்சிக்கிட்டு இருக்கியான்னு சவடால் பேசுறது மீசையை முறுக்கி கொண்டு. இதுல நான் ஏதாவது பண்ணா எல்லாரையும் தூக்கி உள்ள போட்டுருவேன், நீ ரிட்டையர் ஆயிட்ட, அடுத்து ஜெயிலுக்கும் போக போற, அதிகாரியா இல்ல கைதியாக போக போகிறாய். அப்படி சிலை திருடர்களையும் சிலை திருடர்களை பாதுகாப்பதற்காக போலியானவர்களை சிறையில் அடைத்தவர்களையும் நிலத்தை திருடியவர்களையும் இன்றைக்கு சிறை கம்பிகளை எண்ண வைத்திருக்கிறார் நம்முடைய மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள். ராசி இல்லாத துறைன்னு இந்த துறைக்கு பேரே வச்சுட்டானுங்க. ஏன்னு நமக்கு தெரியும், நம்முடைய பிடிஆர் அவர்களுக்கு நிகழ்ந்தது. இப்படி தொடர்ச்சியான நிகழ்வுகள்ல இந்த துறைக்கு பொறுப்பேற்றா ராசி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து திமுக மீது விமர்சனம், இந்து விரோத அரசு, இந்து விரோத அரசுன்னு. அவர் முகத்தை காட்டினதுக்கு அப்புறம் இன்னைக்கு இந்து இல்லை இல்லை வேண்டாம் பேக் அடிச்சிடறான். அந்த அளவிற்கு கோயில்களில் சிலைகளை எடுத்துவிட்டு சிலையை தூக்கி போய் வெள்ளையடித்துக் கொண்டிருந்த ஒரு கூட்டத்திற்கு மத்தியில் பாழடைந்த கோயில்களை எல்லாம் வெள்ளையடித்து பராமரிக்கின்ற வேலையை தமிழ்நாடு அரசு செய்து கொண்டிருக்கிறது. கோயில்களை மட்டுமல்ல, எல்லா வகையான வழிபாட்டு தலங்களையும் பாதுகாக்கின்ற நோக்கத்தில் தமிழ்நாடு அரசு செயல்படுகிறது. எவனாவது கொடியை தூக்கி கொண்டு வந்தால் ஓட ஓட விரட்ட வேண்டிய பொறுப்பும் கடமையும் நம் கையில் இருக்கிறது. இன்றைக்கு மொழிக் கொள்கை என்பது தீவிரமான பிரச்சனையாக மாறி இருக்கிறது. இந்த மொழி பிரச்சனையை பற்றி பேசும் பொழுது இன்றைக்கு கூட அந்த ஒரு ட்வீட் போட்டிருக்கிறார். என்ன ட்வீட் போட்டிருக்கிறார்? தமிழுக்காக என்ன செய்தார் ஸ்டாலின்? நான் சொல்லுகிறேன். இந்த புத்தகத்தை பார்த்தீங்களா? தமிழர் வரலாறுன்னு ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தை எழுதினவருக்கு பேரு தேவநேய பாவாணர்னு ஒரு அறிஞர். 100 வருஷத்துக்கு முன்னாடி, 70 வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு கிடைச்ச புத்தகங்களை பூரா புரட்டி அவர் தமிழ்நாட்டினுடைய வரலாறை கண்டுபிடிச்சு எழுதியிருக்கிறார். இன்னைக்கு மாதிரி கூகுளில் டைப் பண்ணோடனே எல்லா டாக்குமெண்ட்டும் கிடைக்காது. லைப்ரரி லைப்ரரியா தேடி அலையணும். தேடி அலைஞ்சு அவர் எழுதுறாரு. இரும்பு காலம்னு ஒரு அத்தியாயம் எழுதுறாரு. அந்த இரும்பு காலத்துல அவர் பிரிட்டானிக்கா என்சைக்ளோபீடியான்னு ஒன்று மண்ட தலகாணி கணக்கா தூக்கிட்டு தெரியும் தெரியுமா? மலையாள மனோரமா புத்தகம் மாதிரி என்சைக்ளோபீடியான்னு ஒன்று தூக்கிட்டு தெரியும் தெரியுமா? டிக்ஷனரி மாதிரியே இருக்கும். அந்த புத்தகத்துல தேடி ஒரு கருத்தை எழுதுறாரு. அந்த புத்தகத்துல என்ன எழுதி இருக்குன்னா, இரும்பு தாது என்பது இந்தியாவில் ஒருவேளை இருந்திருக்கலாம், உலகத்தில் வேறு எங்கும் இருப்பதற்கு முன்னாலேயே இருந்திருக்கலாம் அப்படின்னு அவன் எழுதுனதை பார்த்துட்டு தேவநேய பாவாணர் என்ன சொல்றாருன்னா, அவர் ஒரு கருதுறாரு, அது தமிழனாகத்தான் இருக்கும். ஏனென்றால் இப்படிப்பட்ட ஒரு பழங்காலத்தில், எப்ப கிறிஸ்து பிறப்பதற்கு 3874 ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழன் மட்டும்தான் நாகரீகமா இருந்தான், அவன் மட்டும்தான் இரும்பு வச்சிருந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு அவர் ஒரு கற்பனையில எழுதினார். சில ஆய்வுகளின் அடிப்படையில் 5300 ஆண்டுகளுக்கு முன்னால் தேவநேய பாவாணர் எந்த காலத்தை தன்னுடைய கற்பனையில் குறித்தாரோ அது கற்பனை அல்ல, நிஜம். இந்தியா நாகரீகம் கற்றுக்கொள்வதற்கு முன்னால், இந்தியா கோவணம் கட்டி கொள்வதற்கு முன்னால் தமிழன் நாகரீகத்தோடு இரும்படித்துக் கொண்டிருந்தான் என்பதை நிரூபித்திருக்கிறார் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.
தமிழ் மொழி வளர்ச்சி என்பது வெறும் மொழியை மட்டும் வளர்ப்பது அல்ல. இன்னைக்கு கூட ஒரு மொழி வாழ்ந்துகிட்டு தான் இருக்கு. மனுஷரை பார்த்து அந்த மொழியை பேசவே மாட்டான், சிலையை பார்த்து மட்டும்தான் பேசுவான். அந்த மொழியும் வாழ்ந்துகிட்டு தான் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை இந்த மொழிக்கு தேவையா? அந்த மொழிக்கு உரியவனாக, அந்த மொழிக்குரிய குலத்தில் பிறந்தவனாக, அந்த மொழியை பேசிக்கொண்டு அந்த இனத்தவன் வாழ்ந்தான் என்பதுதானே வரலாறு. அப்படிப்பட்ட மொழியை நாம் பேசிக்கொண்டிருக்க வேண்டும் என்றால் நம்ம வாழ்க்கை நல்ல வாழ்க்கையா இருக்கணுமா இல்லையா? நம்ம வாழ்க்கை நாரி போச்சுன்னா மொழியாவது கிளியாவது போப்பா வேலையை பார்த்துட்டு நம்ம போவோமா இல்லையா? இன்னைக்கு மொழி உணர்ச்சியை தமிழன் பேசுகிறான் என்றால் அவன் இன்றைக்கு சுயமரியாதையோடு வாழுகிறான் என்ற அர்த்தம். அந்த சுயமரியாதை இருக்கின்ற காரணத்தால் தான் தமிழன் இன்றைக்கும் மொழி உணர்ச்சியை பேசிக் கொண்டிருக்கிறான். தந்தை பெரியார் அதனால் தான் குறிப்பிட்டார், இந்த தமிழ் நிலை உணர்ச்சி மட்டும் இல்லாமல் போயிருந்தார் தமிழன் எப்போதோ பார்ப்பன அடிமையாக மாறியிருப்பான் என்று தந்தை பெரியார் சொன்னார். அப்படி அடிமையாக மாறி போனவர்கள் பீகார் போஜ்புரி மொழியை இழந்துவிட்டது. மேற்கு வங்காளம் வங்காள மொழியை இப்போது அழித்து விட்டு கொண்டிருக்கிறது. ஒடிய மொழி அழிந்து கொண்டிருக்கிறது. கர்நாடகத்தில் கன்னடத்தை பேசுபவர்கள் குறைகிறார்கள் என்று மக்கள் பதறுகிறார்கள். மகாராஷ்டிராவில் மராட்டியே இந்தியோட சப் லாங்குவேஜ். இந்தி பெத்து போட்ட குழந்தையா மராத்தி. இந்திக்கு கொள்ளு தாத்தா வயசாகும் மராட்டிக்கு. இவன் மராட்டியை இந்திக்கு கிளை மொழின்றான். தமிழனையும் அப்படி இந்திக்கு அடிமையாக மாற்றுகின்ற வேலை நடத்த பார்க்கிறார்கள். மூணாவது மொழி கத்துக்க, மூணாவது மொழி கத்துக்க. ஆமா, நான் மூணாவதா லாங்குவேஜ் கத்துக்கிட்டேன், சி லாங்குவேஜ் கத்துக்கிட்டேன், பைத்தான் லாங்குவேஜ் கத்துக்கிட்டேன், கம்ப்யூட்டர் லாங்குவேஜ் கத்துக்கிட்டேன். இன்னைக்கு உலகம் முழுக்க தமிழன் உயர்ந்து நிற்கிறான். நீ கற்றுக்கொண்ட மூணாவது மொழி என்ன சொல்லு? அதுதான் நம்முடைய அமைச்சர் பிடிஆர் அவர்கள் கரண் தாப்பார் இன்டர்வியூல கேட்டாரு. உத்தரப்பிரதேசத்துல 1952 இருந்து 3 மொழி கத்துக்கிறானே, அவனுக்கு தெரிஞ்ச 3 மொழி என்னென்னு சொல்லு. இந்தியை தவிர ஒண்ணுமே தெரியாது. அது எந்த அளவுக்கு அவர்களை இன்றைக்கு தள்ளி இருக்கிறது என்றால் ஒன்றும் இல்லை. நம்ம ஊர்ல ஒரு பொருளை விற்க முடியலன்னா தானே அந்த பொருளை தூக்கிட்டு போய் வேற ஊர்ல விற்போம். ஒரு மலிவான பொருள் கூட விற்க முடியாத அளவுக்கு நம்ம ஊர் இருக்கு அப்படின்னா அது ஊரா? பானிபூரி 10 ரூபாய்க்கு விற்கிறான், உற்பத்தி விலை 5 ரூபா இருக்கும்னு வைங்க. ஒரு 5 ரூபா பெருமானம் உள்ள பொருளை விற்க முடியாத அளவுக்கு தான் உத்தரப்பிரதேசம் இருக்கு. 5 ரூபா பெருமானம் உள்ள பொருளை வாங்க முடியாத அளவுக்கு தான் உத்தரப்பிரதேசம் இருக்கு. ஆனா அதனாலதான் அங்க இருக்கிறவன் இங்க ஓடி வந்து பானிபூரி விற்கிறான். ஒரு 10 ரூபா பொருளை விற்கிறதுக்கு 500 கிலோமீட்டர் தாண்டி 1000 கிலோமீட்டர் தாண்டி ஓடி வர்றானே, அந்த நிலைமையில தானே இந்தி படிச்சவனை நீ வச்சிருக்கிற. இதோ இந்த வட்டாரம் அம்பத்தூர் எஸ்டேட், இங்க இருக்கக்கூடிய எத்தனையோ இந்தி தொழிலாளர்களை நீங்கள் அனுதினமும் பார்த்திருக்கலாம். அவர்கள் இல்லை நம்முடைய எதிரி. நம்முடைய எதிரி யார்? அவனும் நம்மை போல ஒரு சூத்திரன், நம்மை போல ஒரு ஓபிசி, நம்மை போல ஒரு எஸ்சி, நம்மை போல எஸ்டி, நம்மை போல சிறுபான்மையினர்.
யார் அவனை இங்கு துரத்தினார்களோ அவன் தானே வெட்டப்பட வேண்டியவன், வீழ்த்தப்பட வேண்டியவன், அவன் தானே கேள்விக்குள்ளாக்கப்பட வேண்டியவன். அனுப்புனது யாரு? அங்க ஒரு மட சாமியார் ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறாரு. கேட்டா முதலமைச்சர்ன்றாங்க. கோமியத்தை குடிக்க சொல்வதற்கும் குரங்கு தலையில் பேன் பார்ப்பதற்கும் ஒரு அமைச்சர், அதற்கு பேர் யோகி ஆதித்யநாத். இப்படிப்பட்ட நபர்கள் அங்கு சென்று ஆட்சி சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் காரணமாக பிழைக்க வழி இல்லாமல் அந்த மக்கள் இங்கு ஓடி வந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் அல்ல நம்முடைய எதிரி. இவர்களை அவர்களுடைய நாட்டில் சுயமரியாதையோடு வாழ்வதற்கு இடமில்லாமல் விரட்டி விட்டானே அவன்தான் நம்முடைய எதிரி. இன்னும் ஒரே ஒரு சில விஷயங்களை மட்டும் ஓரிரு நிமிடங்களில் சொல்லி முடித்து விடுகிறேன். செங்கல்பட்டு சுயமரியாதை மாநாடு, நீங்கள் எல்லோரும் இங்கு இருக்கக்கூடியவர்கள் TNPSC படிக்கும் போதோ அல்லது பள்ளிக்கூடங்களில் படிக்கும் போதோ படித்திருக்கலாம். தந்தை பெரியார் செங்கல்பட்டில் சுயமரியாதை மாநாட்டை கூட்டி சில தீர்மானங்களை போட்டார். அந்த தீர்மானத்தை இப்ப எதுக்குப்பா படிச்சு காட்டுற அப்படின்னா, அந்த தீர்மானம் தான் தமிழ்நாட்டினுடைய வழிகாட்டி. அந்த தீர்மானத்தில் இருக்கக்கூடிய அத்தனை புள்ளிகளையும் தமிழன் என்றைக்கு நிறைவேற்றுகிறானோ அன்றைக்கு தமிழன் முழு சுயமரியாதை வாழ்வை வாழ்வதற்கு தயாராகிவிட்டான் என்று அர்த்தம். அதில் தந்தை பெரியார் சொல்லுகிறார், வர்ணாசிரம பிரிவுப்படி பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர், பஞ்சமர் என்ற பிரிவுகளை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று. அந்த ஏற்றுக்கொள்ளாததனுடைய முதற்கட்ட வெளிப்பாடுதான் கருவறைக்குள் அர்ச்சனை செய்வதற்கு பார்ப்பனர் அல்லாத அத்தனை பேருக்கும் உரிமை உண்டு என்கின்ற சட்டத்தை தமிழ்நாடு அரசு நிறைவேற்றியது. அதை நிறைவேற்றி காட்டியவர் நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள். கோயில் பூசை விஷயத்தில் சாமிக்கும் மனிதனுக்கும் மத்தியில் தரகனாவது மொழிபெயர்ப்பாளனாவது இருக்கக்கூடாது என்று தந்தை பெரியார் சொன்னார். அதனால்தான் அன்னை தமிழில் அர்ச்சனை செய்வதற்கான திட்டத்தை தமிழ்நாடு அரசு தொடங்கி வைத்தது. அதை செயல்படுத்தியவர் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். இன்னும் ஒவ்வொரு தீர்மானமாக வாசித்து நாம் அடைந்திருக்கக்கூடிய நிலைகளை பேசலாம். இந்த மேடைக்கு பொருத்தமான ஒரு சில கருத்துக்களை மட்டும் அதிலிருந்து நான் எடுத்துக் கொள்ளுகிறேன். இன்றைக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அனைத்து கட்சி கூட்டம் ஒன்றை கூட்டினார். முதலமைச்சர் எவ்வளவு நாகரிகமானவராக இருக்கிறார் என்றால், அந்த கட்சின்னு ஒரு பேர் இருந்தா போதும், அதுக்கு ஆள் இருக்கு இல்ல, எம்எல்ஏ இருக்கு இல்ல, அதை பத்தி கவலை இல்லை, அந்த கட்சி என்று ஒரு பெயர் இருக்கிறது என்பதற்காகவே அத்தனை பேருக்கும் அழைப்பு கொடுத்தார். அப்படி அழைப்பு கொடுக்கப்பட்ட பல பேர் வரவில்லை. பல பேர்னா ரொம்ப பேர்லாம் இல்லை, 5 பேர் தான். அதுல 4 பேர் ஒரே கூட்டணி, இன்னொருத்தர் சங்கி என்றால் சகநண்பன் உள்ள போய் கட்டி பிடிச்சுக்கிடுவார். இந்த 5 பேர் வரல. இந்த 5 பேரும் வராமல் இருக்கக்கூடிய அந்த அனைத்து கட்சி மாநாட்டில், அனைத்து கட்சி கூட்டத்தில் ஒரு மனதாக நாம் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறோம். எங்க எம்பிக்கள் எண்ணிக்கையை நீ குறைக்க கூடாது அப்படின்றதுக்காக நாம் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறோம். உங்க எல்லாருக்கும் தெரியும், எல்லாரும் ஏதோ ஒரு உறவின் முறை அப்படின்னு ஒரு சாதி உறவின் முறைக்குள்ள இருப்பீங்க இல்லையா? அதுல தலைக்கட்டுன்னு ஒண்ணு சொல்லுவோம் தெரியுமா? பெரிய தலைக்கட்டு இருக்கிறவனை தான் மதிப்பாங்க உள்ள, சின்ன தலைக்கட்டுக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க. ஆமாவா இல்லையா?
நீங்க பெரிய தலைக்கட்டா இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது புரியாது, சின்ன தலைக்கட்டா இருந்து பாருங்க அது புரியும். இந்தியாவை பொறுத்தவரையில் தமிழனை சின்ன தலைக்கட்டா மாத்தி தமிழனுக்கு எந்த உரிமையும் கிடையாது, தமிழனுக்கு பட்டம் கட்ட மாட்டேன் அப்படின்னு ஒருத்தன் சொல்றான். இதை நாம் எதிர்க்க வேண்டுமா வேண்டாமா? எதிர்க்கணுமா இல்லையா? அந்த டெல்லியில் உனக்கு மரியாதை கிடையாதுன்னு ஒருத்தன் சொல்றான், அதை நாம் எதிர்க்கணுமா வேண்டாமா? எதிர்த்தே தீர வேண்டும். அந்த எதிர்ப்பு எப்படிப்பட்ட எதிர்ப்பாக இருக்கிறது என்றால், எப்பவும் அவன் பந்து வீசுவான், நம்ம மட்டையை வச்சு ஸ்டோக் வைப்போம். அப்படிதான் நம்ம கடந்த காலங்களில் பார்த்துருக்கிறோம். இன்னைக்கு அப்படி இல்லை. சிஎம் வீசின யாக்கர்ல அமித்ஷா கால் தவறி கீழே விழுந்திருக்கிறார். வாய் உளருது. டீலிமிட்டேஷன் சொன்னா வாய் உளருது. அமித்ஷாவை உளர விட்டவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். இது தொடரும். அது தொடரும் என்பதற்கான ஒரு தொடக்க புள்ளிதான் தெலுங்கானா முதலமைச்சர் தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு ஆதரவு, கேரள முதலமைச்சர் தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு ஆதரவு, கர்நாடக முதலமைச்சர் தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு ஆதரவு. தந்தை பெரியார் சொன்னார், நீ மிதித்து கொண்டே இருந்தால் நான் தனியா கேட்டுட்டு போகணும்னு அவசியம் இல்லை, அதுவா தனித்தனியாயிரும்னு சொன்னார். நீ மிதிக்கிற மிதிக்கிற காலில் ஆணி எடுத்து ஏத்துறோம், இன்னைக்கு வலி தாங்காம கத்துற. அந்த கத்துறதுக்கு மத்தியில பனையூரிலிருந்து பாட்டு பாடுவதற்கு சில சிறுவர் கூட்டம் வந்திருக்கிறார்கள். பனையூரிலிருந்து பாட்டு பாடுவதற்கு வந்த சின்ன பிள்ளைங்க கூட்டம். ஏன் அதை சிறுவர்கள் கூட்டம் அப்படின்னு சொல்றேன்னா, ஒரு சின்ன பையன்கிட்ட போய் ஏதோ ஒரு தீவிரமான அரசியல் கருத்தை கேட்டோம்னா அவருக்கு பெருசா தெரியாது, அவருக்கு பக்குவம் இருக்காது. 50 வயசாயுமா பக்குவம் வரல, உன் கூடயே பொதுச் செயலாளர்னு ஒரு ஆளை கூட்டிட்டு சுத்துறிய, பாண்டிச்சேரியில் எம்எல்ஏன்னு வேற சொல்லிக்கிறாங்க. இன்னைக்கு பிரஸ் மீட்டு கூட்டம் முடிஞ்சு வெளியே வந்த உடனே பிரஸ் மீட்ல கேட்கப்பட்ட கேள்வி என்ன? கூட்டத்தில் என்ன பேசுனீங்க, என்ன சொன்னீங்கன்றத. நீ தானே கூட்டத்தில் பேசிட்டு வந்த, அதை உனக்கு பேப்பரை பார்க்காம சொல்ல முடியலையா? அதை பேப்பரை பார்த்து வாசிக்கிறாங்க. ரெண்டாவது கேள்வி, சரி அதை வைத்து உங்களுடைய கருத்து என்ன? அதை தான் எங்களுடைய தலைவர் காலையிலே அறிக்கை கொடுத்துட்டாரு. சரிப்பா உன் கருத்து என்ன? அதை தான் எங்கள் தலைவர் காலையிலே அறிக்கை கொடுத்துட்டாரு. இந்த பொம்மையவா அனுப்பி வைப்பாய் கூட்டத்துக்கு? தமிழ்நாட்டின் உரிமையை பற்றி பேசுவதற்கு கூட பேப்பர் பார்க்காமல் பேச முடியாத பனையூர் பால்வாடி பண்ணையாரே, உன்னால் தமிழ்நாட்டுக்கு விடிவு வரப்போகிறதா? உன்னால் அழிவுதான் வரும். இன்றைக்கு கடைசியாக இன்றைக்கு கூட நம்முடைய அமைச்சர் அவர்களிடம் நான் அந்த பெயரையெல்லாம் பேசலாம் என்று நேற்றே எடுத்து வைத்தேன். ஆனால் அமைச்சர் அடையாளம் தெரியாத ஆட்களுக்கெல்லாம் நாங்கள் அடையாளம் தர விரும்பவில்லை என்று சொல்லிவிட்டார். அந்த அடையாளம் தெரியாதவர்களின் பெயர்களை சொல்லி நான் மட்டும் எதற்கு அடையாளம் தர வேண்டும் அந்த நபர்களுக்கு இந்த மேடையில் நின்று கொண்டு? ஆனால் அந்த அடையாளம் தெரியாத ஆள் ஒரு கருத்தை போட்டிருக்கிறார். என்ன போடுறாரு அப்படின்னா, இந்தி திணிப்பு என்பது திமுகவின் அரசியல் கோஷம், இருமொழி கொள்கை என்பது அவர்களின் வேஷம் அப்படின்னு நான் சொல்றேன். இந்தி திணிப்பு என்பது நாட்டுக்கே தோஷம், நாட்டுப்பற்றும் மும்மொழியும் பார்ப்பானின் வேஷம். இதை நம்பினால் போவோம் மோசம், நாடு ஆகும் நாசம். நாசக்காடாக நாடு போகாமல் காப்பதற்கு முதலமைச்சர் mkstalin காட்டுகின்ற வழியை பின்பற்றுவதுதான் இந்தியாவுக்கான ஒரே தீர்வு. அந்த தீர்வை பின்பற்றுவதுதான் நமக்கு இருக்கக்கூடிய ஒரே வேலை. நிறைவாக ஒரே ஒரு கருத்து, ஒரு ஊடகவியலாளர் என்று சொல்லிக் கொள்ளுகிறாய், இப்படி திமுகவை பற்றி பேசுகிறாயே என்று கேட்கிறார்கள். ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன். நான் ஊடகவியலாளர் என்பதற்கு முன்னால் ஒரு மானம் உள்ள தமிழன், சுயமரியாதையுள்ள தமிழன். அந்த சுயமரியாதைக்கும் மானத்துக்கும் பங்கம் வரும் என்றால் அந்த சுயமரியாதையும் மானத்தையும் காப்பதற்கு யார் குரல் கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு பின்னால் அணிதிரள வேண்டியது இந்த தமிழ்நாட்டு மக்களினுடைய கட்டாயம். அது அவர்களுடைய கடமை. அதை அவர்கள் கடந்த காலத்தில் செய்திருக்கிறார்கள். அதனால் தான் 1967 டெல்லிக்கு தமிழ்நாட்டில் போடப்பட்ட பூட்டை இன்றைக்கு வரைக்கும் உடைக்க முடியாமல் செருப்பில்லாமல் திரிகிறாய், சாட்டையால் அடித்துக் கொண்டு திரிகிறாய். நீ அடித்துக் கொண்டே திரிய வேண்டியதுதான், செருப்பில்லாமல் நடந்து கொண்டே திரிய வேண்டியதுதான். இன்றைக்கு கூட பேசுகிறாய், அடுத்து 2026 தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்து விடுவோம்னு. தண்ணியை தெளிச்சு யாராவது எழுப்பி விடுங்க. நன்றி.